தமிழினத்தினுடைய எதிரிகளும் தமிழினத்தினுடைய நலன்களுக்கு எதிராக செயற்படுபவர்களும் எழுப்புகின்ற ஒரு கேள்வி, போராடி என்னத்தை கண்டீர்கள்? இந்த மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்து என்னத்தை கண்டார்கள்? போராளிகள் கண்களை இழந்து கால்களை இழந்து என்னத்தை கண்டார்கள்? எல்லாத்தையும் வீணா இழந்து விட்டீர்களே என்று ஒரு சோர்வு மனப்பான்மையை திட்டமிட்டு எங்களுக்குள்ளே உட்புகுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே ஒரு விடயம், அந்த மாவீரர்களுடைய தியாகங்கள் இடம்பெற்றிருக்காவிட்டால் இன்று இந்த இடத்திலே நாங்களும் இல்லை, நீங்களும் இல்லை. இந்த மண் முழுக்க விகாரைகள் வந்திருக்கும், ஆமத்துருவார் நிரம்பி இருப்பார்கள். இன்றைக்கும் இங்கே நாங்கள் தமிழிலே கதைக்கின்றோம் என்றால், தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அதற்கு ஒற்றை காரணம் இந்த மாவீரர்கள். எங்களுடைய எதிரிகளுக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே ஒரு விடயம், மாவீரர்கள் மரணிக்கவில்லை, அவர்கள் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த விதைகள் விருட்சங்களாகின்ற பொழுது நிச்சயம் ஒரு நாள் எங்களுடைய இலட்சிய கனவுகள் ஈடேறும். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய வீட்டிற்காக போராடவில்லை, நாட்டிற்காக போராடினார்கள். இன்றைக்கு வடகிழக்கு முழுக்க விகாரைகள் வந்து கொண்டிருக்கிறது. திருகோணமலை பறிபோய்க் கொண்டிருக்கிறது. முல்லைத்தீவுடைய எல்லையோரத்திற்கு ஆக்கிரமிப்பு வந்துவிட்டது. மாவீரர்கள் இருந்திருந்தால், போராட்டம் நடந்திருந்தால் அவர்களால் வர முடியுமா? இல்லை. ஆகவே மாவீரர்களுடைய அந்த தியாகத்தால் தான் இன்று இந்த மண்ணிலே தமிழர்கள் வாழ்கின்றார்கள், தமிழ் வாழ்கிறது. எங்களை குறை சொல்லுகின்ற எதிரிகள் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணமும் மாவீரர்கள் தான். அந்த மாவீரர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான கனவு, அவர்களுடைய இலட்சிய பாதையை மனதிலே வரித்து அவர்கள் கண்ட அந்த கனவுகளுக்காக சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்புகளுக்கு இடம் கொடாது நாங்களும் நீங்களும் தமிழர்களாக தலைவனின் கனவுகளை சுமந்து பயணிப்போம். நிச்சயம் என்று ஒரு நாள் எங்களுக்கு விடுதலை கிட்டும். அறம் தோற்காது, இலக்கு ஒன்றே இனத்தின் விடுதலை. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலைவன் வகுத்த வழியிலே அணிவகுத்துச் செல்ல.